Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இட்லி வெரைட்டி தாங்க. அதுவும் புதினா இட்லி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். குழந்தைங்களுக்கு ஒயிட் கலரில் இட்லி சுட்டு கொடுத்து போர் அடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரம் டிஃபன் பாக்ஸ் காலி ஆகிடும். வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதினா இட்லி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு அரைக்கட்டு புதினா தலையை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. புதினாவை நீங்கள் இது கூட சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கோங்க, குறைச்சி போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரைக்கட்டு புதினா எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு மிளகாய்க்கு அப்புறம் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். புதினா தழை நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் வேணும்னா அப்படியே கூட மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லை இந்த மெத்தடில் கூட செய்யலாம். புதினாவில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா புதினா தழை வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட இட்லிக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆற விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துக்கிட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை இப்போ இட்லி மாவோட சேர்த்துக்கோங்க. எவ்வளோ இட்லி மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல புதினாவை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து விட்டுட்டு நல்லா இட்லி பதத்துக்கு மாவை கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா புதினா பேஸ்ட்டு இட்லி மாவோட நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா மாவை கலக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியாக கலந்து எடுத்துக்கோங்க. இட்லி மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது இட்லி. இப்போ மாவு கலக்கியாச்சு. இப்போ இட்லியை அடுப்பில் வச்சிடலாம். அதுக்கு இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, ஒவ்வொரு தட்டுலையும் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஆயில் அப்ளை பண்ணாமல் இட்லி எப்படி சாஃப்டாக வரணும்னு உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் சொன்னால் இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மாவை, இட்லி மாவை இதே மாதிரி எல்லா தட்டுலேயும் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊற்றி எடுத்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தில் இட்லி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஊற்றி வச்ச இட்லி தட்டை ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் எடுத்து மூடி போட்டு வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு தட்டில் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்தில் இட்லி வெந்துடும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு புதினா இட்லி எடுத்து தட்டில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான புதினா இட்லி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒயிட்டாக இல்லாமல் இந்த மாதிரி கலர் ரெசிபியில் குழந்தைங்களுக்கு டிஃபன் கொடுத்து விட்டிங்களா அவ்வளோ டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபனும் மிச்சம் வைக்காமல் காலி பண்ணிடுவாங்க. நான் இன்றைக்கி இது கூட சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் ஆட் பண்ணி சாப்பிட போகிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான புதினா இட்லி எப்படி செஞ்சாச்சுன்னு வீடியோக்குள்ளே பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.